மகேந்திரவர்மன் பாணி, அதாவது கட்டடக்கலையில் மகேந்திரவர்மனுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மகேந்திரவர்மனுடைய பாணி என்ன அப்படின்னா பாறை குடைவரை கோவில்கள் தான் மகேந்திரவர்மனுடைய பாணி. இவருடைய அந்த கோவில்கள் எந்தெந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு பாருங்க. மகேந்திரவர்மன் பாணியில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு சின்னங்களுக்கு எந்தெந்த இடங்கள் வந்து எடுத்துக்காட்டு அப்படின்னா மண்டகப்பட்டு, மகேந்திரவாடி, மாமண்டூர், தலவானூர், திருச்சிராப்பள்ளி, வல்லம், திருக்கழுக்குன்றம், சியாமங்கலம் ஆகிய இடங்களில் உள்ள குகை கோவில்கள் சிறந்த எடுத்துக்காட்டுகளாகும். எதுக்கு அப்படின்னா மகேந்திரவர்மனுடைய கட்டடக்கலை சிறப்புக்கு இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு. இந்த படத்தில் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, மண்டகப்பட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாறை, அந்த பாறையில் வந்து பார்த்தீங்கன்னா குடஞ்சி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த படத்தில் நல்லா பார்க்கலாம். இந்த ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உருவம் வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய தூண்கள்லாம் உங்களால் பார்க்க முடியும். இங்கே சைடில் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டுகள்லாம் இருக்குது. இது எல்லாமே ஒரே பாறையில் செதுக்கப்பட்டது. கொஞ்சம் தப்பானாலும் அது வரைக்கும் செதுக்கின வேலையும் வீணு. அவ்வளோ பெரிய பாறையில் இது வந்து பார்த்தீங்கன்னா செதுக்குனாங்க இல்லைங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னா அண்டன்லாம் பண்ண முடியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செங்கலுக்கை வச்சு நம்ம வந்து ஒரு செவுரு கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன். சரி, அது வந்து சரியாக வரல அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இடிச்சுட்டு கட்டலாம், இல்லை ஏதாவது ஆல்ட்ரு கூட பண்ணிக்கலாம். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆல்ட்ரும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியாது. தப்பாக ஒரு வேலை போயிடுச்சு அப்படின்னா எந்த ஒரு ஆல்ட்ருமே பண்ண முடியாது. ரொம்பவும் நுணுக்கமாக கேல்குலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணினால் மட்டுமே இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரவர்மன் பாணி. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. இப்போ ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடைவரை கோவில்கள் இருக்குது பார்த்தியா, குடைவரை வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருசாக ஒரு பாறையை வந்து பார்த்தீங்கன்னா பேத்து எடுத்துக்கிட்டு வந்து ஒருத்தர் நிலம் வாங்கியிருக்காரு, அந்த நிலத்தில் வச்சிடலாம் வச்சுக்கோங்க. இப்போ இருக்கிறவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கி அதை ஒரு வீடாக கட்டணும் அப்படின்னா கொஞ்சம் மிஸ் ஆனாலும் எல்லாமே வீணாக போயிடும் இல்லைங்களா. அதான் அவ்வளோ கேல்குலேட்டடாக அந்த கலைஞர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை சிற்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக வடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் இதில் தெரிஞ்சுக்க முடியுது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரவர்மன் பாணி. இதை நம்ம ஜஸ்ட்டு படிச்சுட்டோம். இதை நினச்சி பாருங்கள், ஒரு பாறையில் இது மாதிரி உளியை வச்சு குச்சி கொத்தி கொத்தி குடஞ்சி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வடிவமைக்கணும் அப்படிங்கிறது மிக ஒரு கடினமான செயல் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரவர்மன் பாணி. என்னன்னா பாறை குடைவரை கோவில்கள்.